Nagapattinam Port Town Lions Club அன்பு பாலம் சார்பில் மத நல்லிணக்கத்திற்கு அடையாளமாக இஃப்தார் நோன்பு துறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. லயன்ஸ் கிளப் தலைவர் பாலாஜி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆளுநர் பாஸ்கர், நாகூர் ஆண்டவர் dharga ஆதீனம் ஷேக் உசைன், CBCL பொது மேலாளர் ரமேஷ், வேளாங்கண்ணி பேராலய பங்குத்தந்தை அற்புதராஜ், ரஜதகிரீஸ்வரர் ஆலய தலைமை அர்ச்சகர் நீலகண்டன் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சமூக சேவை அமைப்பை சேர்ந்தவர்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர். நாகூர் ஆண்டவர் dharga ஆதீனம் ஷேக் உசைன் சிறப்பு துவா செய்து தொடங்கிய இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் நோன்பு கஞ்சி, பேரீச்சை என அறுசுவை உணவுப் பொருட்களை அனைவரும் சாப்பிட்டு நோன்பு திறந்தனர்.
ஏற்றுக்கொள்வாயாக. ஆமென். எல்லாம் சாப்பிடுங்க. திரு சாகுல் ராஜா அவர்களே, வேளாங்கண்ணி பேராலயத்தின் பங்கு தந்தை திரு அற்புதராஜ் அவர்களே, வேளாங்கண்ணி துணைத் தலைவர் திரு நீலகண்டன் அவர்களே, சிபிசி ஜெனரல்.